அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் விஸ்வகர்மா என்னன்னு ஒன்று, விஸ்வகர்மா என்ன, இந்த எண்ணை யூஸ் பண்ணினால் கென் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். அப்போ ஏழு விதமான எண்கள் இருக்கிறது. அப்போ இந்த ஏழு விதமான எண்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும், ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் என்பதை நான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து இப்போ இந்த செல்லில் பேட்டன் நம்பர் அப்படின்னு சொல்லி போடுவாங்க இல்லையா, அந்த செல்லில் பேட்டன் நம்பர் அப்படின்னு சொல்லி போடுவதை போடுறத ஒரு அமைப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த மாதிரி எண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது வந்து பிரபஞ்ச எண், பிரபஞ்சத்தோடைய ரகசிய எண்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த எண்கள் வந்து ஏழு எண்களையும் நான் சொல்லுகிறேன். பிரபஞ்ச ரகசிய எண் ப்ளஸ் விஸ்வகர்மா எண் எண். அப்போ ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு. இந்த ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறுடைய கூட்டுத்தொகை வந்து இருபது. அப்போ ஐ ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறுடைய கூட்டுத்தொகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இருபது. இந்த கூட்டு எண் இருபது, சூட்சும எண், சூட்சும எண் என்பது பிரமிடு எண். சூட்சும எண் என்று சொல்ல மறைந்திருக்கக்கூடியது. அதை கால்குலேஷன் பண்ணி போட்டால் தான் கீழே வந்து தெரியும். அப்போ ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு என்று சொல்லக்கூடிய எண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய அதோடைய கூட்டு எண் இருபது, சூட்சும எண் வந்து என்ன சொன்னால் தொண்ணூற்றி ரெண்டு. இந்த ஐம்பத்தி நாலினுடைய பலன் என்ன? அதான் ரெண்டு சேர்ந்ததுக்கு ஐம்பத்தி நாலுனுடைய பலன் என்ன சொல்கிறான்னா லாபம். ஐம்பத்தி நாலு என்று சொல்லக்கூடிய எண்ணின் வந்து என்ன சொல்கிறான்னா பலன் என்ன சொல்கிறான்னா லாபம். அதே ஐம்பத்தாறு எண் இருக்கு இல்லையா, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறுன்னு அது சொல்லணும். அப்போ ஐம்பத்தாறா ஐம்பத்தாறு எண்ணின் பலன் என்னன்னா குபேர செல்வத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இது உண்மை. இதை இதை வந்து என்ன சொன்னான்னா இதை பயன்படுத்துவதால் என்ன சொல்கிறான்னா வந்து பலவிதமான நன்மைகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை ஆதாரமாக நிரூபிக்க முடியும். இருந்தாலும் நம்மளுடைய வீவர்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம நிறையா மக்கள் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்ன சொன்னாலும் வீட்டிலேருந்து பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இனிமேல் வீட்டிலேருந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா ஐம்பத்தி நாலு எண்ணின் பலம் பலன் வந்து என்ன சொன்னான்னா லாபம். ஐம்பத்து ஆறு எண்ணின் பலன் குபேர செல்வம். எண் இருபதின் பலன் திடீர் திடீர் அதிர்ஷ்டம். எண் இருபதோடைய பலன் வந்து என்ன சொன்னான்னா திடீர் திடீர் அதிர்ஷ்டம். தொண்ணூத்தி ரெண்டின் பலன் வந்து என்ன சொன்னான்னா ஐஸ்வர்யம். அப்ப இதுல எத்தனை எண்கள் வருகிறது? இருபது, தொண்ணூத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு. அப்ப இந்த நாலு பகுதிக்கு வந்து ஐம்பத்தி நாலின் பலன் வந்து லாபம், ஐம்பத்தி ஆறின் பலன் வந்து என்ன சொல்றான்னா வந்து குபேர செல்வம், எண் இருபதின் பலன் என்ன சொல்றான்னா திடீர் திடீர் லாபம், திடீர் திடீர் அதிர்ஷ்டம். தொண்ணூத்தி ரெண்டு சூட்சும எண்ணின் பலன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஐஸ்வர்யம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நான் பயன்படுத்தி என்னுடைய கிளையண்டுகளுக்கு சொல்லி வெற்றி பெற வைத்திருக்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய செல்லை லாக்கிங் நம்பராகவோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஏடிஎம் கார்டுடைய நம்பராகவோ நீங்கள் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எம்ப ஏடிஎம் கார்டுடைய நம்பராக வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல வந்து வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அதனால் என்ன சொன்னான்னா நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள். அதுக்கடுத்து எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு எண்பத்தெட்டு என்பதும் என்ன சொன்னான்னா இதுவும் விஸ்வகர்மா நம்பர் தான். விஸ்வகர்மாவால் அருளப்பட்ட எண் எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு. இந்த எண்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது இதோடைய கூட்டுத்தொகை நாலட்டா முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு ஒரு ஒரு எண், அதாவது என்ன சொன்னா அதோடைய கூட்டுத்தொகை. சூட்சும எண் அப்படின்னு சொல்கிறான் இல்லையா, சூட்சும எண் வந்து என்ன சொன்னால் ஐம்பத்தி அஞ்சு. இதை இதை பிரைவேட் நம்பராக போட்டோம்னா சூட்சும எண் வந்து ஐம்பத்தி அஞ்சு. எண்பத்தி எட்டு என்பது முதல் எண்பத்தெட்டுக்கு என்ன சொன்னான்னா என்ன பலன் என்று சொன்னால் பிரபஞ்சம் அப்படிங்கிறான். எண்பத்தி எட்டு என்பது பிரபஞ்சம், பிரம ஒரு பெரிய அண்டவெளியோடைய பிரபஞ்சம். அடுத்த எண்பத்தெட்டுக்கு பலன் என்னன்னா சௌபாக்கியம். அப்ப பிரபஞ்சத்தில் வந்து சௌபாக்கியம். எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு என்பது முதல் எண்பத்தெண்டுக்கு எண்பத்தெட்டுக்கு வந்து என்ன சொன்னா பிரபஞ்சம். பிரபஞ்சம்னாலே வந்து என்ன சொன்னான்னா ஒரு அண்ட சராசரம்.
அப்போ அண்ட சராசரம் பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான வேர்டு. அதில் முதல் எண்பத்தெட்டுக்கு பிரபஞ்சம் என்ற பொருளும், ரெண்டாவது எண்பத்தெட்டு என்ற பொருள் நம்பருக்கு வந்து என்ன சொன்னால் சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதற்கடுத்து முப்பத்தி ரெண்டின் பலன். இந்த முப்பத்தி ரெண்டு இருக்கு இல்லையா, கூட்டு எண் முப்பத்தி ரெண்டின் பலன் வந்து என்ன சொன்னா விட்டவை கிட்டும். இந்த நம்பரை நம்ம யூஸ் பண்ணால் நம்ம எதை எதை விட்டிருந்தோமோ, பொருளாதாரத்தை விட்டோமோ, என்னென்னத்தை நம்மளிடம் இருந்து இயற்கை புடுங்கி விட்டு சென்றதோ, அந்த இயற்கை வந்து என்ன சொல்றான்னா நமக்கு மீண்டும் அதை அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கும். இயற்கை நமக்கு அதை வந்து திரும்ப அள்ளி கொடுப்பதற்கு வந்து என்ன சொன்னா தயாராக இருக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது உண்மையா என்று சொன்னால் உண்மை, உண்மை, உண்மை. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா ஐம்பத்தி அஞ்சு என்று சொல்லக்கூடிய எண்ணின் பலன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஐம்பத்தஞ்சின் பலன் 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 வந்து என்ன சொல்றான்னா வந்து துன்பம் துன்பம் விலகி போகும், துன்பம் விலகி போகும். அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு இது உண்டு. என்னென்ன வந்து என்ன சொன்னால், இப்போ ஒரு ஒரு வண்டிக்கு வந்து என்ன சொன்னால் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் வந்து ஒரு வண்டிக்கு நம்பர் வாங்குறீங்க. அந்த வண்டிக்கு நம்பர் வாங்கும்போது என்ன சொன்னோன்னா ஒரு நமக்கு பிடிக்காத நம்பர் வந்துருச்சு, இல்லை நமக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் அந்த நம்பர் பிடிக்கல அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஒருவேளை எட்டாம் நம்பரை கூட வந்துடலாம். அந்த எட்டாம் நம்பராக வந்தால் எல்லாருமே அதை வந்து நேசிப்பது நேசிப்பதை விட தூசிப்பது தான் அதிகம். அப்போ அந்த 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 ஒரு ஒரு நல்ல நம்பர் இல்லை என்று சொல்வதை இந்த ஐம்பத்தஞ்சு என்று சொல்லி வந்து உங்களுடைய அந்த இது இருக்கு இல்லையா போர்டு, அது எந்த போர்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய நீங்கள் ஒரு புது நம்பர் வாங்கியிருக்கீங்க, அந்த புது நம்பருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அந்த நம்பர் வந்து சரியான ஒரு உங்களுடைய நேமாரலிஜலுக்கோ உங்களுடைய மனதுக்கோ பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த நம்பருடைய நெகட்டிவ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு அந்த போர்டு இருக்கு இல்லையா, அந்த இந்த போர்டு அந்த நம்பர் நம்பர் பிளேட், அந்த நம்பர் பிளேட்டோடைய ரைட் சைடு கார்னரில் ரைட் சைடு கார்னரில் மேலே ஐம்பத்தஞ்சு என்று சொல்லக்கூடிய எழுத்தை சின்ன சிக் ஸ்டிக்கரில் ரெடி பண்ணி பச்சை கலரில் ரெடி பண்ணணும். பச்சை கலரில் ரெடி பண்ணி வந்து என்ன சொன்னால் அந்த கார்னரில் வந்து என்ன சொன்னான்னா ஒட்டிருங்க. அந்த நம்பருடைய நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய மைனஸ் தன்மையை இந்த நம்பர் எடுத்துரும். எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு டூ வீலர் இந்த மாதிரி வந்து என்ன சொன்னால் பாலியத்தில் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்துட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா கொஞ்சம் மனசுக்கு நேரிடல். நான் என்ன செஞ்சேன்னா வந்து என்ன சொன்னேன்னா இந்த நம்பரை இந்த நம்பரை வந்து என்ன ஐம்பத்தஞ்சுங்கிற நம்பரை அந்த நேம் பிளேட்டோடைய கடை கார்னரில் ரைட்டு கா ரைட்டு கார்னரில் மேல் பக்கத்தில் ஒட்டி வச்சு ஓட்டுனேன். கடைசி வரைக்கும் ஆக்சிடெண்ட்டோ தன்மைகளோ பிரச்சனைகளோ தன்மைகளோ வரல. அதனால் இந்த ஐம்பத்தஞ்சுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து எதையுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துன்பத்தை வந்து என்ன சொன்னான்னா கட் பண்ணி விட்டு வந்து என்ன சொன்னான்னா வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த ஐம்பத்தி ஐந்துக்கு உண்டு. அதனால் வந்து என்ன சொன்னான்னா இப்போ நாம் சொன்ன நம்பர் எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு, கூட்டு எண் வந்து என்ன சொன்னான்னா முப்பத்தி ரெண்டு, சூட்சும எண் வந்து என்ன சொன்னான்னா ஐம்பத்தி அஞ்சு, எண்பத்தெட்டின் எண்பத்தி எட்டின் பிரபஞ்ச ரகசியம் பிரபஞ்சம் அப்படி எண்பத்தெட்டு என்பது பிரபஞ்சம். அடுத்த எண்ப எண்பத்தெட்டு என்பது என்ன சொன்னான்னா சௌபாக்கியம். அதே சமயத்தில் இந்த நாலு எட்டோடைய கூட்டுத்தொகை முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டின் பலன் விட்டவை கிட்டும். ஐம்பத்தி அஞ்சின் பலன் ஐம்பத்தஞ்சு என்ன சொன்னான்னா சூட்சும என்ன ஐம்பத்தஞ்சின் பலன் வந்து என்ன சொன்னான்னா துன்பத்தை தொடர விடாமல் கட் பண்ணிவிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கடுத்து மூணாவது நம்பர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு. இதுவும் வந்து ஒரு அற்புதமான வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காஸ்ட்லியான நம்பர், அற்புதமான நம்பர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு. இந்த தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு என்று சொல்லக்கூடிய நம்பர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதோடைய கூட்டுத்தொகை முப்பத்தி ஆ மூணு. இதோடைய கூட்டுத்தொகை வந்து என்ன சொல்கிறோன்னா முப்பத்தி மூணு. சூட்சுமை என்று சொல்லக்கூடிய பிரமிடு என்ன என்ன சொன்னான்னா ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? அப்போ தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு என்பது வந்து என்ன சொன்னான்னா இதோடைய பே இது வந்து ஒரு விஸ்வகர்மா நம்பர், பிரபஞ்சத்தோடைய ரகசிய எண்ணு. இதோடைய கூட்டுத்தொகை வந்து முப்பத்தி மூணு. இதோடைய சூட்சும பிரமிடு எண் வந்து ஐம்பத்தி ஆறு. தொண்ணூற்றி ஏழின் பலன் என்ன? முதல் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழின் பலன் என்ன அப்படின்னா தன செயற்கை. தொண்ணூற்றி ஏழு என்று சொல்லக்கூடிய முதல் ரெண்டு டிஜிட் நம்பருடைய வேலீடு என்ன என்று சொன்னால் தனச்செயற்கை.
தொண்ணூற்றி எட்டின் பலன் என்ன சொல்கிறான்னா வந்து அயல் நாட்டு தொழில், அயல் நாட்டில் தொழில் பண்ணலாம். தொண்ணூற்றி எட்டின் பலன் அயல் நாட்டு தொழில். அப்போ இந்த நம்பர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டின் கூட்டுத்தொகை வந்து என்ன சொன்னான்னா முப்பத்தி மூணின் வந்து என்ன சொன்னான்னா வந்து முப்பத்தி மூணுடைய பலன் என்னன்னா இரு நிதி. இரு நிதினா இரண்டு வருமானம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை இது வந்து கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஐம்பத்தாறு சூட்சும எண்ணின் பலன் என்ன என்று சொன்னால் குபேர செல்வம் என்று சொல்லுகிறது. அப்ப என்ன சொல்றான்னா தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டு என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச ரகசிய எண்ணுடைய கூட்டுத்தொகை முப்பத்தி மூணு, சூட்சும எண் என்ன சொல்றான்னா ஐம்பத்தி ஆறு. தொண்ணூத்தி ஏழின் பலன் முதல் ரெண்டு டிஜிட் நம்பரின் பலன் வந்து தன செயற்கை. அதற்கடுத்து தொண்ணூத்தி எட்டின் பலன் வந்து என்ன சொன்னா அயல்நாட்டில் தொழில் வைக்கலாம், அயல்நாட்டில் வந்து சம்பாத்தியம் பண்ணலாம். அதே சமயத்தில் முதல் கூட்டுத்தொகை தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தெட்டுடைய கூட்டுத்தொகை வந்து முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணின் பலன் வந்து என்ன சொன்னா இரு நிதி, இரண்டு நிதி, டபுள் வருமானம். ஐம்பத்தி ஆறின் பலன் சூட்சும எண்ணின் ஐம்பத்தி ஆறின் பலன் வந்து என்ன சொன்னான்னா வந்து குபேர செல்வம். அப்ப குபேர செல்வம் அப்படின்னு சாஸ்திரம் வந்து என்ன சொல்றான்னா சொல்லி இருக்கிறது. இது எந்த அளவில் உண்மை அப்படின்னு நீங்க எல்லாருமே கேட்கலாம். எல்லா மனிதனுமே இப்போ என்ன சொன்னால் இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு புது செல்லு வாங்க, அப்போ வந்து அதுக்கு ஒரு லாகிங் நம்பர் கேட்குது. லாக் பண்ணுறதுக்குண்டான நம்பர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாலு டிஜிட்டில் சொல்லுங்கங்குது. ஒரு செல்லில் வந்து என்ன சொன்னால் ஆறு டிஜிட்டில் சொல்லுங்க. அப்போ வந்து எங்கே பார்த்தாலும் என்ன சொன்னால் இப்போ ஒரு ஏடிஎம் கார்டை கொண்டு போகிறோம், அதுக்கு என்ன சொன்னால் நம்பர் தான் போடுவோம். அப்போ என்ன சொல்கிறான்னா ஜோதிடம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நவகிரகங்கள் ஒம்பது என்று சொல்லக்கூடிய தத்துவத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே நம்பர்கள் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ அந்த நம்பர்கள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது எண்ணியல் என்று சொல்லக்கூடிய நேமாரேஜியல் உண்மையா அப்படின்னு சொன்னால் உண்மைதான். அதை முறையாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உண்மையிலும் உண்மை. அதை வந்து என்ன சொன்னா ஒரு குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவரை வைத்து நமக்கு நம்மளுடைய டேட்டா பர்த்துக்கு நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கின்ற ஒரு அமைப்புக்கு எந்த மாதிரியாக நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து தெரிந்து கொண்டு எப்பயுமே ஒரு கைடன்ஸ் வேணும். அந்த கைடன்ஸ் வந்து நம்ம வச்சுக்கிட்டு நமக்கு நாமே நமக்கு நாமே அப்படின்னு சொல்லி எப்பயுமே நினச்சிக்கிட்டு நமக்கு நாமே என்பதை வந்து கொஞ்சம் விட்டு விட்டு நமக்கும் என்ன சொல்கிறான்னா நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு என்று சொல்லக்கூடியவர் ஒருத்தர் இருப்பார்.
அப்போ எல்லாமே நான் அப்படின்னு போகக்கூடாது. எல்லாமே நான் அப்படின்னு நம்ம போனோம்னா அந்த நான் என்று சொல்லக்கூடிய அகம்பாவம் நம்மளை அழித்து விடும். அப்போ ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக இருக்கணும். அதனால் இந்த விஸ்வகர்மா என்று சொல்லக்கூடிய எண், பிரபஞ்ச ரகசிய எண் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு சூப்பரான எண், எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு சூப்பரான எண், தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டு சூப்பரான எண். இந்த மூணு நம்பருக்கே வந்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இன்னும் ஒரு நம்பர்கள் இருக்கிறது, அதை இன்னைக்கு சொல்ல இன்னைக்கு சொல்ல முடிஞ்சால் அடுத்த எபிசோடாக போட்டு வந்து பிரபஞ்ச ரகசிய எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் இதை பா பார்த்து பயன்பெற்று கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.